போட்டிருக்கு பாருங்க, குல்தாரா லெஃப்டில் போதான். கண்டுபிடிச்சிட்டோம் குல்தாராவை, தொலைஞ்சு போன குல்தாராவை.
हाँ, ये कुलधरा है।
குல்தாரா ஈக தான் இருக்க. பையன் ஊரில் இருக்கிற அந்த பக்கம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த உள்ள ஆளே கிடையாது அந்த பக்கம். ஆனால் இப்போதான் ஆளுகள்லாம் இருக்காங்க. Kuldhara haunted village, ghost village, பேய் கிராமம் அப்படின்னு உள்ளூர் மக்களால் அழைக்கப்படுற ஒரு ஊர் தான் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள குல்தாரா அப்படின்னு சொல்லப்படுற இந்த கிராமம். எழுநூறு வருஷமா பலிவால் அப்படிங்கிற பிராமின் சமூகத்தை சேர்ந்த ஒரு சில மக்கள் இங்க வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் நைட்டுக்கு அப்புறமா அந்த கிராமத்துல ஒரு மக்கள் ஏன் கால்நடை கூட இல்லாம வெறிச்சோடி போயிடுச்சுங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்கள் எங்க போனாங்க, என்ன ஆனாங்கன்னு யாருக்குமே தெரியாம ஒரு கைவிடப்பட்ட கிராமமா இன்னைக்கு அங்க அது இருக்குது. அமானுஷ்யமான பல விஷயங்கள் அங்க நடக்கிறதாகவும், இரவு நேரத்துல பல வித்தியாசமான குரல்கள் அங்க கேட்கறதாகவும், அழுக சத்தம் கேட்கறதாகவும் உள்ளூர் மக்களால நம்பப்படுறதுனால மாலை ஆறு மணிக்கு மேல அந்த இடத்துல யாருமே இருக்கிறது கிடையாது. ரொம்ப தூரம் தள்ளி போயிடுறாங்க. இன்னைக்கும் நிறைய சுற்றுலா பயணிகள் அந்த இடத்த தேடி வந்தாலும் ஐந்து மணிக்கு மேல சுற்றுலா பயணிகளையும் அரசாங்கம் அங்க இருக்க விடுறதில்ல. அந்த இடத்துல ஒருவேளை நீங்க தங்குனீங்கன்னா நீங்க விடியும் போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத யாராலையும் கணிக்க முடியாது. கிட்டத்தட்ட நானூறு வீடுகளுக்கு மேல அந்த இடத்துல இருக்கிறதாகவும், இருநூறு வருஷத்துக்கு மேலையுமே அந்த இடத்துல யாருமே அங்க மறுபடியும் போய் இருக்க முடியல அப்படிங்கிறதாகவும் லோக்கல்ல உள்ள ஆளுக சொல்றாங்க. இதுக்கு பின்னணியில சில பல உள்ளூர் கதைகள் சொல்லப்பட்டாலும் மிக பெரும்பான்மையான மக்களால நம்பப்படுற ஒரு கதை தான் ஒரு அருமையான காதல் கதை. இந்த காதல் கதையில ஜாதி பிரச்சனை இருக்கிறதுனால தான் இந்த கிராமம் இன்னைக்கு இப்படி இருக்கு. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிராமம் இருந்த இடத்துல தான் ஜெய்சல்மர் அப்படிங்கிற ஊரு பக்கத்துல இருக்குது. அந்த பகுதியை ஆண்டுட்டு இருந்த அரசர் பேரு சலீம் சிங் அப்படிங்கிறது. அவரு இந்த கிராமத்துல உள்ள தலைவருடைய மகளை காதலிச்சிருக்கிறாரு. பலிவால் அப்படிங்கிற பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த சலீம் சிங் அரசருக்கு தன்னுடைய பொண்ணை கொடுக்கறதுல விருப்பமே கிடையாது. ஆனாலும் அவரு ரொம்ப வற்புறுத்தி ரொம்ப அதிகாரம் பண்ணி உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணியே கொடுத்து தீரணும் அப்படின்னு சொல்லி கட்டளை போட்டிருக்கிறாரு. நீங்க ஒருவேளை உங்க பிள்ளைய எனக்கு கொடுக்கல அப்படின்னாச்சுன்னா நிறைய பேரை நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லியும் அவர் மிரட்டி இருக்கிறாரு. அதனால அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் ஒரு கிராம சபை கூட்டம் போட்டு என்ன பண்ணலான்னு முடிவெடுத்து தங்களுடைய கிராம கௌரவத்தை காப்பாற்றணும், தங்களுடைய பிராமண சமூகத்து பெண்ணையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இரவோட இரவா அந்த கிராமத்தை விட்டு வெளியேற முடிவு செய்து அவங்களுடைய உடைமைகள், கால்நடைகள், அவங்களுடைய சாப்பாடு, தானியங்கள், துணிமணிகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இரவு நேரத்தில் அவங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஆனால் அவங்க எங்கே போனாங்க, எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப நாளைக்கு யாருக்குமே தெரியாமல் இருந்திருக்கு. இது போலவே இன்னும் சில பல கதைகள்லாம் சொல்லப்படுது. தண்ணீர் பஞ்சம் அங்கே வந்ததுனாலையும் மக்கள் வெளியே போயிட்டாங்கன்ட்டு. எது எப்படி அப்படிங்கிறத நம்மளும் அந்த ஹாண்டட் வில்லேஜில் மனதை கல்லாக்கிக்கிட்டு உள்ளே போயிட்டு பார்ப்போமா? பயப்படாதீங்க, என் கூடவே வாங்க, தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து போய் அங்கே என்ன நடந்திருக்குன்னு கண்டுபிடிப்போம் வாங்க. தான் என்ட்ரன்ஸு. காடிக்கு பைசா வேணுமா? ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்கு, வண்டிக்கு முப்பது ரூபா காடிக்கு. என்னவா ஒரு ஆளுக்கா? இங்கே digital payment. Jurassic cactus park Kuldhara. Cactus இருக்காங்க அங்கே. கேக்டஸ்னா அந்த கத்தாழை தானே, கத்தாழை பார்க். கத்தாழை பெரிய பெரிய கத்தாழையே அங்கே வளைஞ்சிருக்குதுங்க பாருங்க, பெரிய பெரிய கத்தாழைங்க.
இங்கே பார்த்தீங்களா, ராஜராஜனின் பொற்கோயிலை கண்டுபிடிச்சோங்கிற மாதிரி ஒரு கிராமமே இங்கே இருந்த கிராமம் காணுங்க. முழுக்க முழுக்க இங்கே இருந்த கிராமங்கள் எல்லாத்தையும் காணோம், ஆட்களையும் காணோம். இதுதான் பார்த்தீங்கன்னா மூவியில் எடுத்துகிட்டு போகிறாங்க தீரன் அதிகாரம் ஒன்று. இது கம்ப்ளீட்டாக டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கோ. ஆ
அங்கதான் போகணும்.
அதான் நான் உள்ளே போயிட்டு வந்தேன். வேற லெவலில் இருந்துச்சுங்க உள்ள.
எங்க?
என்னைய ஃபாலோ பண்ணுங்க எப்போவுமே என்ன வாழ்க்கையில்.
இல்ல இல்ல, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
அது உள்ள ஒன்றும் இல்லை, இல்லை அங்கே தான் மேட்ரு.
எங்க அங்கேயா?
நான் திரும்பி உள்ளே போனேன்ல, நான் அந்த வீடுகளுக்குள்ளெல்லாம் ஓட்டி ஓட்டி வந்தேன்.
ஆ, போகும்போது போயிட வேண்டியதான், போகும்போது போயிட வேண்டியதான் உள்ள.
ஏ வேற லெவலில் இருக்கு. ஆ ஆமாம், நான் அப்புறம் போயிட்டு இப்படி வந்தேன்னா படிக்கட்டு போட்டு வந்துச்சு, வண்டியை ஃபுல்லாக படிக்கட்டில் இறக்கிட்டு டங்கு டங்கு டங்குன்னு.
ஆ, நான் சரி இங்க என்ன இருக்கு கடைசியா பார்க்க வந்தா ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காங்க ஃபுல்லா.
இது அவ்வளோ. இந்த இடத்த அப்படியே கவர் பண்ணி வச்சுருக்காங்க ஆர்கியாலஜிஸ்ட். ஓ வேற லெவலுங்க. ஐயோ யோ யோ யோ, எங்கேயோ வந்து அபாண்டன்ட் வில்லேஜில் அபாண்டண்டாக மாட்டிக்கிட்டேன். வேற லெவல். இங்கே தெரியுதுல்ல அபாண்டன்ட் வில்லேஜ், கைவிடப்பட்ட கிராமம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே கைவிட்டு ஒளிஞ்சு கிடக்கிற கிராமங்க இது. தார் பாலைவனத்தில் இருக்கு. பாலைவன மண்ணில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஓ பையா என்ன கிதருங்க உதார சூப்பரா இருக்குங்க. இருங்க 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 இருங்க. ஆ பண்ணுங்க.
ஏய் அள்ளி தட்டுது. வேற லெவலு. போதும் போதும் போதும், இருக்க இருக்க மண்ணு, உங்க தூசி எல்லாம் மண்ணு. எப்படி வெளியே அவர் சொன்ன ரூட்ல வந்திருக்கல, இங்கே தானே வர சொன்னேன் அவர் பைக்குக்கு.
அண்ணே வாங்க, தூக்கி விடுங்க வாங்க. நீங்க தானே சொன்னீங்க.
அவர் வழிய சொல்லுங்கன்னு சொன்னா இப்படி வாங்கணும், இப்படி வாங்கணும்.
பயஞ்சிருச்சு வண்டி.
நீங்க இப்படி வந்து இப்படி வந்தா ஒரு மண்ணு கிடையாது. ஏன் இங்க வரிய?
அண்ணே சுத்தி வா சுத்தி வான்னாரு.
இப்படி வாங்கண்ணா, வண்டி நிக்கிறதுக்கு
இல்ல பதியெல்லாம் செய்யாது அண்ணன், கொஞ்சம் கிளச்ச பிடிச்சி அமுக்கணுனார். பின்னாடி நில்லுங்க சாமி. என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? அப்படியே முன்னாடி போங்க போங்க, போயிட்டு ஸ்டாண்டு போடுற மாதிரி எடுத்து பாருங்க. வீல வந்து நாங்க அபாண்டன்ட் வில்லேஜை தாண்டி தேடுறோம்னு சொல்லிட்டு நாங்க அபாண்டன்ட் ஆயிடுவோம் போல இருக்கு.
அதுதான் உண்மை.
ஏ
That is real.
என்னது?
அதுதான் உண்மை, நீங்க சொன்னதும் உண்மை.
அது
நம்ம அந்த கிணறு மாதிரி ஒன்று இருந்தது, அதுக்குள்ளே கீழே இறங்கி போயிட்டு மேலே வந்தேன்.
ஏ ஏ ஏ ஓ, கிணத்துல தண்ணி இருக்கா?
முடிஞ்சு போச்சு எல்லாம். தண்ணி வருது, அதான் ஆச்சரியம். இல்லை, சைடுல இருந்து ஊற்றுது.
ஓ, அதுல வருது.
இவ்வளோ டெசர்ட்ல தண்ணியே கிடையாது.
ஏ
ஆனால் உள்ளே போய் பாருங்க, தண்ணி அந்த சொனைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சைட்ல இருந்து ஊற்றிக்கிட்டே இருக்குது.
தண்ணி வருது. ஆமா ஆமா, அந்த மாதிரி ஊத்துது.
அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
செம்ம இடங்க உண்மையில, பயங்கரமா இருக்கு பாக்குறதுக்கு. சுத்திலும் ஒரு டெசர்ட்ல இவ்வளோ பெரிய கிராமம் இருந்திருக்கு. அவங்க தண்ணி இல்லாம அந்த காலத்துல போயிருக்காங்க. ஆனா இப்போ தேடி தான் தண்ணி வந்திருக்கு.
தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது.
தண்ணி அவங்களுக்கு கொடுத்த கிராமத்துல உள்ள தண்ணி இல்லாம கிட்டத்தட்ட ப ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி எண்ணூறுல இங்கேருந்து போயிட்டாங்க. ஆயிரத்தி முந்நூறுல இல்லை மைக்ரண்ட் ஆகி வந்திருக்கிறாங்க குஜராத் பகுதியிலேருந்து. சரியா, இங்கேருந்து வந்து இங்கே தங்கியிருக்காங்க. இந்த அதாவது குல்தாரா குல்தா குல்தார் அப்படிங்கிற ஒரு இனம், பிராமின்ஸ் இனத்தில் ஒரு சப் க சப்பு காஸ்டான்.
ஏன்னா
அவங்க வந்து இங்கே வந்து தங்கி இருக்கும்போது ஆயிரத்தி எண்ணூறில் நம்ம ஜெய்சல்மேரில் இருக்கிற ஒரு தளபதி இங்கே உள்ள ஒரு பொண்ணை பார்த்து பிடிச்சி போய் லவ் பண்ணியிருக்கிறாரு. பொண்ணு கொடுங்கன்னு சீர்சனத்தையோடு வந்து கேட்டிருக்கிறாரு. அப்பெல்லாம் உனக்கு த ஜாதி மாதிரி எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கே ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணியிருக்காங்க.
அவங்க வேலை
நான் நாளைக்கு வருவேன், பொண்ணை மட்டும் கட்டி கொடுக்கலன்னா ஊரையே கொளுத்தி விடுவேன்னு அவர் மிரட்டியிருக்காரு. அதனால அவர் வர்றதுக்குள்ளே இவங்க காலி பண்ணி ஊரை மொத்த மொத்தமாக காலி பண்ணி போயிட்டாங்களாம். நல்ல பெரிய கிராமமாக தான் இருந்திருக்கு. இங்கே இருந்து அங்கே வரைக்கும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள கிராமம் ஒரு நாள் நைட்டுக்குள்ளே காணாமல் போயிடுச்சுன்னு இது ஒரு கதை. இன்னும் ரெண்டு மூணு கதையெல்லாம் இருக்குது.
பேய்க்கதை.
தண்ணி இல்லாத போயிடுச்சு அப்படின்னு கதை. ரெண்டாவது ஒரு கட்டத்தில் இதை அபாண்டன் பண்ணி வெளியூருக்கு போனதுனால இந்த இடத்துல பேய் இருக்குது அது இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பேயும் இல்லை பிசாசும் இல்லை, நாங்கள் தான் இருக்கோம்.
எங்களை விட பேய் பிசாசு பெருசா,
தீரன் அதிகாரம், தீரன் அதிகாரம்
ஆ
எங்களை விட பேய் பிசாசு பெருசா.
எடுத்த படம்.
நாம நம்மளை விட ஆமாம். ரெண்டாவது இந்த இந்த இடத்துல தான் வந்து தீரன் அதிகாரம் ஒன்று எடுத்திருக்கிறாங்க. இந்த விட்டெல்லாம் என்னது, குதிரை விட்டையா ஒட்டக விட்டை. நமக்கு வண்டி வந்து கரும்புலி ஜபர்தஸ்தாக நிற்கிறாரு பாருங்க. ஆ, அங்கே ஒரு வண்டி நிற்க வருங்க, அதுதான் கான்ட்ராஸ்ட். இதை விட என்னென்ன நடு ஆற்றுல நிற்க வச்சிருக்கலாம் எப்படி. இதான் ரைடர், இவர் தான் டிரைவர், அந்த வண்டியோட டிரைவர்.
விளக்கு வச்சு விட்டா பாரு,
இதோ அண்ணன் தான்.
அவர் பாட்டுக்கு ஒழுங்கா பார்க்கிங்கில் விட்டுட்டு இருந்தாரு. வா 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 ராஜா வான்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்து விட்டாப்புல. சரி வாங்க அப்படியே மேலே போவோம். சைடு ஸ்டாண்ட் போடுங்க. இப்போ இந்த வில்லேஜ் வந்து இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நாங்கள் வந்து முதல்ல இருந்து ஆரம்பித்து இங்கே வரைக்கும் வந்துட்டோம். வா, ஐயோ ஐயோ ஐயோ, வேற லெவலில் இருக்குங்க. ஹா, பெரிய பெரிய வீடுகளாக கட்டி வச்சுருக்காங்க அந்த காலத்துல. ஆயிரத்தி எண்ணூறுனா கிட்டத்தட்ட இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த டைம்லலாம் இதெல்லாம் ஒரு சிட்டி தான் நினைக்கிறேனே. இங்கே பாருங்க, இது ஒரு ரூமு, பெட்ரு ஹால் மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் இங்கே உள்ள ஒரு ரூமு. வா, ஏதாவது கிடக்காத எதுவுமே நம்மளை பயமுறுத்துகிற மாதிரி. ஆ ஐயோ, எல்லாம் ஓட்ட ஓட்டையாக தான் இருக்குது. ஆனால் இந்த கல்லுக்கு கல்லுக்கு இடையில இப்படியே போயிருக்கும்ல. இங்க பாருங்க, இந்த பில்டிங் பில்டிங் மேலே நின்று பார்த்தா அப்படியே ஒரு தெரு இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க தெரு. அந்த மூவியில் வரும் இல்லையா, நைட் வரைக்கும் காத்துட்ரு நம்ம அதுக்கப்புறம் போவோம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த தெரு இதான். ஏய் என்னடா யாருமே இல்லை. ஏய் என்னடா இது? ஐயோ உள்ளே போ போ போய்கிட்டே இருக்குங்க. இப்போ டூரிஸ்ட் இவ்வளோக்குள்ளே வர்ற இடத்துல வர்ற நேரத்தில் எப்படின்னா அவங்க வராமல் இருக்குமா நைட்லாம் எப்படி இருக்கும்? சத்தியமாக இதில் பேயெல்லாம் இருக்கும்டா. ஆனால் பேயை பற்றி என்னது கீழே? ஐயோ கருப்பு கண்ணாடி போட்ட தப்பா போச்சா? கண்ணு குச்சுதான்னு போட்டேன், அது என்னதோ இருக்க மாதிரி இருக்கு. உண்மையில் நைட்லாம் வந்தீங்கன்னா சத்தியமாக பேய் பயம் வந்துடுங்க. உண்மையாக சவுண்டெல்லாம் வித்தியாசமாக கேட்கும். இந்த பேய் வில்லேஜ்னு சொல்கிறது சரிதான் போல இருக்கு. நான் பயமுறுத்துறதுக்காக இந்த வீடியோவில் பண்ணல, நானே பார்த்துட்டு மிரண்டு போய் தான் நிற்கிறேன். எக்கோ அடிக்க பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு இருக்கு. இந்த மரங்களை பார்த்தாலே பயமாக இருக்க. வேறு சுற்றி பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படி தான் கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆ ஐயோயோ, ஒவ்வொரு பக்கமும் லெஃப்ட் ரைட்டுன்னு தெருக்கள் வேற போகுதுங்க. நல்லா பக்காவாக வாழ்ந்துருக்காங்க போல இருக்க. பாருங்க, இது ஒரு வீடு, பெரிய வீடு தான். நான் வீட்டுக்குள்ளே வாசலில் போகிறேன்னா, பின்னாடி வழியாக போகிறேன்னா, சைடு வழியாக போகிறேன்னானே தெரில. நல்லா வாழ்ந்துருக்காங்க, பெரிய பெரிய வீடாக கட்டி அப்படியே விட்டுட்டு போனாங்க. நல்லா இறை நம்பிக்கையெல்லாம் நல்லா இருக்கும். இது கோயில் மாதிரி இருக்குங்க. பாருங்க, இந்த கல்லெல்லாம் வெட்டின கல்லாக இருக்குது. இது கோயில் மாதிரி தெரியுது, அதான் இவ்வளோ பெருசாக இருக்குது. கரெக்ட் கரெக்ட், இது கோயில், கற்பகிரகம். நான் இப்போ நிற்கிறது க கோயிலுங்க, டெம்பிள். பெரிய வீடு கிடையாது. அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் இதை வந்து இந்த கதைகள் மூணு நாலு கதைகள் சொன்னாலும் ஒரு கதையை மட்டும் நம்ம நம்பலாங்க. நல்லா இருக்குது அந்த கதையை கேட்குறதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதான் இந்த ஊரில் வந்து ஒரு பிராமண குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு பிள்ளைய நம்ம யார் ஜெய்சல்மருடைய தளபதி ஒருத்தன் கேட்டார், அந்த பிள்ளை நல்லா இருக்குது நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டு. ஆனால் அதுக்கு ஒத்துக்காமல் போயிட்டாங்க இந்த இந்த இடத்துல ஊரில் உள்ளவங்க. நான் கண்டிப்பாக வருவேன், நாளைக்கு காலையிலக்குள்ளே, நைட்டு விட்டுட்டு காலையிலக்குள்ளே நான் வந்து எனக்கு இந்த பொண்ணை தரலன்னா இந்த ஊரையே அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போனாப்புல. அதுக்கு பயந்து இந்த ஊரை விட்டு காலி பண்ணி நைட்டோட நைட்டாக பல நூறு பேர் காலி பண்ணி போயிருக்காங்கங்கிறத நம்பலாம். நல்லா இருக்குது அந்த கதை, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆனால் இது வந்து வெறுமனே பாறைகள்லாம் பாறை கடிமங்களும் தான் இருக்குது. ரொம்ப நூற்றாண்டு பழசுலாம் கிடையாது, இரநூறு நூற்றாண்டு பழையது தான். ஆனால் இது அகழ்வாராய்ச்சி கையில் இருக்குங்க, அதனால தான் பாதுகாக்கப்பட்டுருக்கு. நம்ம தீரன் அதிகாரம் ஒன்று கார்த்திக் இதில் வந்து நடிச்சிருக்கிறாரு. அந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிற்கிறேங்கிறதே எனக்கு ஒரு சந்தோஷங்க. அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு மாதிரி செய்யும். அந்த திருப்பி நான் ஒரே ஒரு வாட்டி தான் பார்த்தேன் அந்த படத்தை. திருப்பி அந்த நான் அகைன் பார்க்க கூடாதுன்னு நினைக்கிற படத்தில் ஒன்று தீரன் அதிகாரம் ஒன்று. பாருங்கங்க, இப்போ நான் அந்த பாருங்க அந்த தெருவில் நடந்து போகிறேன். லெஃப்ட்டு ரைட்டில் வீடுகள். ஆ இவங்க தெருவில் தான் நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன். இவங்க ஏற்கனவே இருந்த தெரு, வாழ்ந்த தெரு. உயிர்ப்போட குழந்தைகளும் பெரியவங்களும் கூடி ஆடி கணவன் மனைவியா குடும்பமாக வாழ்ந்த இடங்க இதெல்லாம். இப்போ எப்படி போய் கிடக்கு பாருங்க. பெரிய பெரிய கட்டுமானம். அப்போவே வந்து ராஜாக்கள் காலத்திலே இவங்க இந்த ஏரியா வந்து ரொம்ப பெரிய ஃபேமஸ் தானே. ஸோ அப்படி ஒரு கட்டுமானத்தில் இருந்த ஒவ்வொரு ஊர் ரூமுமே பெருசு பெருசாக இருக்குது. ஒவ்வொரு வீடுமே பெருசாக தாங்க இருக்குது.
ஊரோட கடைசியில் கோயில் வச்சுருந்துருக்காங்க. ஊர் அதுக்கு முன்னாடி தெருக்கள் அப்படியே இருக்குது. இந்த வீட்டை காட்டுறேன். ஐயோ, செடி கிடிலாம் இருக்கிறத பார்த்தா எதுக்குள்ளையாவது பாம்பு கிடந்ததுன்னா என்ன பண்ண? ஓ, இங்க பாருங்க, பயங்கரமாக இருக்கு. ஓ ஓ, ஏதாவது ஆத்மா இருக்கா, ஆன்மா இருக்கா? ஏதாவது பேய் வந்தால் இருந்தால் வாங்கப்பா, வீடியோவில் ஒரு பேட்டி கொடுத்துட்டு போங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்ட்டு. இங்கே இருந்தவங்களாம் என்னாச்சு, இவங்களுக்கு என்ன சம்பவம் நடந்துச்சு, கொஞ்சம் எல்லாத்தையும் சொல்லிட்டு போங்களேன். யாராவது இருக்கீங்களா? காய்ஸ், காய்ஸ்ன்னு சொன்னால் தெரியாதா? பையா ஆப்கோ ஜானே வாலே இருக்கீங்களா? ஓ, சவுண்டு கேட்குது. ஓ, போய்கிட்டே இருக்குங்க ஊர். எவ்வளோ பெரிய ஊராக இருந்திருக்கு. ஓப்பா, முடியலைங்க, நான் ஊரை விட்டு வெளியே போகிறதுக்கு முடியல. கண்டினியூஸாக வீடுகள். இது வந்து ஒரு சின்ன கிராமமான தெரில, குல்தாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஊராகவே இருக்குது, இருந்திருக்கு. இங்கே பாருங்க, இங்கேயும் அங்கேயும் ஒரு நகரம்னுங்க இது. இது கிராமம்னு யார் சொன்னா? இப்போவே பத்து வீடு இருந்தால் தான் கிராமம். அந்த காலத்தில் எவ்வளோ வீடுகள் இருந்திருக்கு? ஆயிரத்தி முந்நூறுலேயே மைக்ரண்ட் ஆகி வந்திருக்காங்க இங்கே குஜராத்லேருந்து. அப்போல்லாம் இது பாகிஸ்தானில் கூட இருந்திருக்கலாம். ஐயோ, பாருங்க இந்த வீடுகளை பாருங்க, எப்படி இருக்குல்ல. உண்மையிலே இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி தோணுதுங்க. நம்ம ஊரில் இப்படி ஒரு அபாண்டன் வில்லேஜ் கிடையாது. ஒன்று ஒருவேளை இப்படி ஆச்சுன்னா, ஒரு கிராமத்தில் முழுசாக மக்கள் இல்லாமல் போச்சா போனாங்கன்னா அது முழுக்க இடிச்சிருப்பாங்க, த ஒன்றும் காணாமல் போயிருக்கும். இங்கே பாருங்கள், ஜன்னல் எல்லாம் வச்சு இப்படி ஒரு ஊர் இருக்கும் அப்படின்னு. இது ஒரு ஜன்னல், ஜன்னல் இல்லை, இது விளக்கு ஏற்றுற இடமா தெளிவாக கட்டியிருக்காங்க. எத்தனை வருஷ பொழைப்பு, ஒரு காதல்னாலேயோ இல்லை ஒரு தண்ணீர் பஞ்சத்தினாலேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள்னாலேயோ இது அப்படியே பாழடைஞ்சு போயிடுச்சு. ராஜஸ்தான், ராஜஸ்தானில் பாலைவனம் தான் பார்த்துருக்கோம். ஆனால் இப்படி ஒரு இடத்த இப்போ தான் பார்க்குறோங்க. அருமை அருமை.
அஞ்சு நிமிஷம் வீடியோ பண்ணுறதுக்குள்ளே தண்ணி தாகம் வந்துருச்சு. சத்தியமாக அவங்க வந்து தண்ணிக்காக தான் இங்கேருந்து தாண்டி போயிருக்கணுங்க. சுற்றி வனாந்தரம் தான். அப்படி தீரன் அதிகாரம் பொண்ணு படத்தில் எடுத்த அந்த இடம் அப்படியே இருக்குது. ஒரு ஆறும் ஓடிட்டு இருந்திருக்கு. ஆத்தங்கரையில் தான் இவங்க இருந்திருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. இந்த மாதிரி இடம்லாம் பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் காயல் ரைடரை மிஸ் பண்ணிடாதீங்க. அட்வென்ச்சர் விரும்பி வச்சுருக்கிறது எஸ்டி அட்வென்ச்சர். எதையாவது கஷ்டப்பட்டு போட்டுட்ருப்பேன். கண்டிப்பாக நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த மாதிரி ஹாரரான வில்லேஜ் அட்வென்ச்சர் எல்லாத்தையுமே நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்த நான் வந்திருக்க தடமே பார்த்தீங்கன்னா யாரும் போட்டு கொடுக்காத தடம். ஆத்தங்கிற ஓரத்தில் அப்படியே அடிச்சு நொறுக்கி வந்திருக்கேன். உங்களுக்கு யாருக்கும் இந்த குல்தாரா வில்லேஜை பற்றி ஏற்கனவே நீங்கள் பார்த்துருந்தீங்க வீடியோவில் அப்படின்னா சொல்லுங்கள். நேரில் வந்து பாருங்கள். வீடியோவில் நிறைய தரவுகள் போடுவாங்க. நான் கதை எதுவுமே சொல்ல வரல. இது இருக்கிறத அப்படியே நான் காட்டியிருக்கேன். நான் அட்வென்ச்சராக வந்து இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணதை காட்டியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே நான் இந்த இடத்துல இருந்து அட்வென்ச்சரை அடுத்த அட்வென்ச்சரை போக போகிறேன். ஜெய்சல்மர் அப்படிங்கிற ஒரு இடம். இங்கேருந்து இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குது. இந்த ஹாண்டட் வில்லேஜை நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்துருந்தீங்க, அதாவது வீடியோவிலையோ இல்லை நேரில் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் குல்தாரா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே அட்வென்ச்சர்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க, நான் அடுத்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் அடுத்த வீடியோவில்.
ஹ.